புதுச்சேரி உட்பட இருபத்தி மூணு தொகுதிகளில் திமுகவும் மீதமுள்ள பதினேழு தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளும் போட்டியிடுவது குறித்து கட்சியின் தேர்தல் பணிக்குழுவினருடன் நேற்று முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகி வருகிறது. திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரமும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த தொகுதி என்பதை அறிவிக்கவில்லை. காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு எத்தனை சீட்டு என்பதும் இன்னும் முடிவாகவில்லை. இந்நிலையில் சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, ஏவா வேலு, எம்பிக்கள் டி ஆர் பாலு, கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்று ஆலோசனை கூட்டம் நேற்று நடந்தது. அது பற்றிய கட்சி வட்டாரங்கள் நமக்கு கூறியதாவது, திமுக மட்டும் இருபத்தி ஒன்று தொகுதிகளில் போட்டியிடுவது என்றும் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படி திமுக கணக்கில் இருபத்தி மூணு தொகுதிகளை சேரும். காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு தொகுதிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திருவள்ளூர், சிதம்பரம் என இரு தொகுதிகளும் தரப்படும். அக்கட்சியின் த அக்கட்சிகள் தங்கள் சொந்த சின்னத்தில் போட்டியிடலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வடசென்னை, மதுரை இந்திய கம்யூனிஸ்ட் மதுரைக்கு ம மதுரையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திருப்பூர், நாகப்பட்டினம் ஒதுக்கலாம் என முடிவாகியிருக்கிறது. மதிமுகவுக்கு திருச்சி தொகுதியும் இரு ராஜ்யசபா சீட்டும் தரலாம் என்று, அதே போல மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டும் மற்றும் கோவை தொகுதி தரவும் என ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன், நாளை காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சு நடத்தப்படுகிறது என்று கட்சி வட்டாரங்கள் நமக்கு கூறி கூறி வருகிறார்கள். புதுச்சேரி உட்பட.